நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இரண்டாவது மாதத்துடைய துவக்கத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதத்துல தேவன் நமக்கு அருளி செய்கிற வார்த்தையானது பரிசுத்த அலங்காரம். சமீபமா இருக்கிற ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள, நித்திய ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்க நமக்கு தேவையானதே பரிசுத்தம் என்னும் அலங்காரம். பரிசுத்தம்னா என்ன? மாசு, குற்றம், எந்த ஒரு பிழையும் இல்லாம இருக்கிறது, தூய்மையா இருக்கிறத காண்பிக்கிறதா இருக்கு. அலங்காரம்னா என்ன? ஆங்கிலத்துல டெக்கரேஷன்னு சொல்லுவாங்க. இயல்பு நிலையிலிருந்து தனித்துவப்படுத்தி மேம்படுத்தி காண்பிக்கிறதா இருக்கு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா பிரசன்டபிள் அப்பியரன்ஸ்க்கு கொண்டு வர்றது. இதற்கு உதாரணமா சொல்லணும்னா மணப்பெண்ணை அலங்காரப்படுத்துவாங்க. எதற்காக? அவங்கள தனித்துவமா மேம்படுத்தி காண்பிக்கிறதுக்கு, பிரசன்டபிளா மணவாளனுக்கு முன்பாக நிறுத்துறதுக்கு. அதே போல நம்முடைய வீட்டுல ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா வீட்டை டெக்கரேட் பண்ணுவோம். எதற்காக? அதை மேம்படுத்தி பிரசன்டபிளா காண்பிக்கிறதுக்காக. அப்போ பரிசுத்த அலங்காரம்னு சொல்லப்படும் போது நம்மை பரிசுத்தத்தினால தனித்துவப்படுத்தி மேம்படுத்தி காண்பிக்கிறதா இருக்கு. இந்த பரிசுத்த அலங்காரம் நமக்கு எதற்கு தேவைப்படுது? சங்கீத பகுதியில தாவீது ரொம்ப அழகா நிறைய வசனங்கள்ல சொல்லியிருக்காரு. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்வதற்கு நமக்கு தேவையான ஒன்றே பரிசுத்த அலங்காரம். இது சங்கீத புஸ்தகத்துல அநேக இடத்துல குறிப்பிடப்பட்டதோடு இல்லாம 1 நாளாகமம் 16ஆவது அதிகாரம் 29வது வசனத்திலையும் தாவீது ராஜா சொல்வதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்க கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில பிரவேசிங்கள்னு சொல்லிட்டு பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அந்தபடியாக கர்த்தரை நாம தொழுது கொள்வதற்கு பரிசுத்த அலங்காரம் நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கு. அது மாத்திரம் இல்லாம அந்த வசனத்துடைய துவக்கத்துல கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அவருடைய நாமத்துடைய தன்மையாகவே பரிசுத்தம் விளங்குகிறதாக இருக்கு. ஏசாயா 57வது அதிகாரம் 15வது வசனத்துல நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவரும் ஆகிய, அந்தபடியாக தேவனுடைய நாமமே பரிசுத்தர் என்று சொல்லப்படுகிறது. சதா காலமும் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் போற்றப்படுகிறவராக அவர் இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம பரிசுத்தமானது நித்திய நாளாக அவருடைய ஆலயத்தின் அலங்காரமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சங்கீதம் 93வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது. அப்படி பரிசுத்தம் என்பதே அவருடைய நாமமாக, அவர் போற்றப்படக்கூடிய தன்மையாக, அவருடைய ஆலயத்தின் அலங்காரமாக இருக்கு. அந்த பரிசுத்தம் நம்மிடத்திலையும் காணப்படணுங்கிறதே தேவன் தாமே சொல்றாரு. லேவியராகமம் 11வது அதிகாரம் 45வது வசனம், 19வது அதிகாரம் 2வது வசனத்துல எல்லாம் நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தரா இருங்கள்னு சொல்லியிருக்காரு. அந்தபடியாக தேவன் தாமே பரிசுத்தரா இருக்கிறதுனால அவரை தொழுது கொள்கிற நாமும் அந்த பரிசுத்தம் என்னும் அலங்காரத்துடன் காணப்படணுங்கிறது தேவனுடைய விருப்பமா இருக்கு.
புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலையும் பேதுரு தம்முடைய முதலாம் நிருபம் 16வது வசனத்துல சொல்லியிருக்காரு இல்லையா, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அந்தப்படியாக நாம் தொழுது கொள்கிற தேவன் பரிசுத்தமா இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமா இருக்கணும். எபிரேயர் 12வது அதிகாரம் 14வது வசனம் கடைசி பகுதி சொல்லுது இல்லையா, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அந்தப்படியாக நம்ம இடத்துல பரிசுத்தம் காணப்படலனா நம்மால தேவனை தரிசிக்க கூட முடியாது. நம்முடைய தேவன் பரிசுத்தத்துல மகத்துவம் உள்ளவரா இருக்கிறாரு. அவரை தரிசிப்பதற்கு நமக்குள்ளார பரிசுத்தம் காணப்படணும். இந்த பரிசுத்தத்தை இழந்ததாகவே பாவத்துல விழுந்த மனுக்குலம் காணப்பட்டது இல்லையா? அப்படியா இருந்த நமக்கு பரிசுத்தம் என்னும் அலங்காரத்தை கொடுத்தது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எபிரேயர் 10வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அதே போல அதே அதிகாரம் 14வது வசனத்துல, ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தியிருக்கிறார். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்து பலியாக மாறி அவருடைய ரத்தத்தினால நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறாரு. நாம் எல்லாருமே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இப்படியாக நாம பரிசுத்தமாக்கப்பட்டதை நாம காத்து கொள்பவர்களாக இருக்கணும் இல்லையா? அதை காத்து கொள்ளும் போதுதான் தேவனுக்கு முன்பாக நாம பரிசுத்த அலங்காரத்துடன் காணப்பட முடியும். இந்த பரிசுத்தத்தை நம்மால எப்படி காத்து கொள்ள முடியும்? யோவான் 17வது அதிகாரம் 17வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே ஜெப விண்ணப்பமா ஏறெடுக்கிறார் இல்லையா? உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அந்தபடி கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நமக்கு கொடுத்த பரிசுத்த அலங்காரத்தை நாம காத்துக்கொண்டு அதில் நிலைத்திருக்க சத்திய வசனமே உதவி செய்து, அந்த சத்திய வசனத்துல நாம எவ்வளவாக வேரூன்றி அதன்படி வாழ்கிறோமோ அதன் மூலமாக நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட உள்ளார்ந்த பரிசுத்தத்தின் மூலமாக நாம நற்கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக, நன்மையில தேர்ந்தவர்களாக காணப்படுவோம். அந்த நன்னடக்கையே நமக்கு பரிசுத்த அலங்காரமாக இருக்கு. இதை இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை தரித்துக் கொள்வது. அவர் முற்றிலும் பரிசுத்தராக நன்மை செய்கிறவராகவே இருந்தாரு. அவருடைய திவ்ய சுபாவமானது நம்ம இடத்துல காணப்பட்டா அதுவே பரிசுத்த அலங்காரமாக இருக்கும். இந்தப்படியான அலங்காரம் நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு ராஜ்யத்திற்குரிய பரிசுத்த அலங்காரத்தை உடையவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பரிசுத்தர் என்னும் நாமமுடையவரே, பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சதா காலங்களிலும் போற்றப்படுகிறவரே, நீர் பரிசுத்தரா இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தராக பரிசுத்தம் என்னும் அலங்காரத்தையுடையவர்களாக இருக்கணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமா எங்களுக்கு வெளிப்படுத்திருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுது கொள்கிற பிள்ளைகளாக எங்க ஒவ்வொருவரையும் மாற்றி அருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, கிறிஸ்துவின் மூலமாக நாங்க பெற்றுக்கொண்ட பரிசுத்தத்துல நிலைத்திருக்க உம்முடைய சத்திய வசனத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்கணும் ராஜா. அந்தபடியாக பரிசுத்த அலங்காரத்தை தரித்து கொண்டு உம்முடைய நித்திய ராஜ்யத்திற்குள்ளார பிரவேசிக்க தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.